எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள், இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து சண்டே இல்லைங்களா, அதனால் வந்து இன்றைக்கி வீடு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆள் வர வச்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த பொங்கல் டைமில் வந்து முக்கியமான இடம் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம், சரிங்களா. ஏன்னா ஜவுளி கடை வச்சுருக்கிறதுனால அந்த டைமில் கொஞ்சம் சேல்ஸ் இருக்குன்றதுனால ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் பேக் சைடு வந்து கார் ஷெட்டு வந்து அந்த டைமில் வந்து க்ளீன் பண்ண நேரம் இல்லை. அதனால் வந்து சரி இன்றைக்கி வந்து சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்றதுனால இன்றைக்கி வந்து ஆள் வர வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து இப்போ எல்லாருக்கும் சாரின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கால் வலி ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. இந்த கால் நடக்கிற இடத்துல பாதத்துக்கிட்ட வந்து ரொம்ப பெயின் அதிகமாகிடுச்சு. அது வந்து கீழே நடக்கும்போது கால் வைக்கும்போது அப்படியே வந்து ஊசி போட்டு குத்துற மாதிரி ஒரு வலிங்க, சரிங்களா. அது வந்து நிறைய டாக்டர்கிட்ட காட்டிட்டோம். வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டாக்டரும் ஒரு ஒரு மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட சேர்ந்த மாதிரி காட்டும்போது இந்த நியூராலஜிஸ்ட்டு தான் அவங்கக்கிட்ட காட்டும்போது அவங்க என்ன சொன்னாங்க, எக்ஸ்ரே ஒன்று எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு எக்ஸ்ரே எடுத்தோம். சரிங்களா. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல வந்து ரெண்டு கால்லையும் வந்து பாதத்தில் எக்ஸ்ட்ரா போன் வந்து வளர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா. அது வந்து எனக்கு அதான் சொல்கிறேனே, நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. சுத்தமாக அதாவது நடக்கவே முடியலைங்க. நடந்தாலே அதாவது நடந்துகிட்டே இருந்தால் கூட ஓரளவு பெயின் தெரியல. ஆனால் இந்த உட்காந்துட்டு எழுந்தாலோ இல்லை படுத்துட்டு எழுந்தாலோ அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நடக்கவே முடியாது. அப்படியே கொஞ்சம் பிடிச்சி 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 மெல்லமாக நொண்டி நொண்டி தான் நடக்க வருது. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து தான் ஓரளவு, அப்போ கூட வந்து நல்லா ஃப்ரீயாலாம் நடக்க வராது. அந்த நடக்கும்போது சுருள் சுருள்னு ஒரு மாதிரி குத்துற மாதிரி வலிக்குதுங்க. அதனால் இப்போ டாக்டர்கிட்டலாம் என்ன சொல்லிட்டாங்க, அது சில எக்ஸசைஸ்லாம் சொல்லியிருக்காங்க. பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கேன், சரிங்களா. அது வந்து அந்த எக்ஸசைஸில் வந்து ஓரளவு பெயின் குறையுதா பாருங்கள், அப்படி இல்லைன்னா அடுத்தது வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. முடிஞ்ச வரலும் வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் எப்படியாவது தெய்வமேனு எனக்கு சரியாயிடணும்னு வந்து என்னோடய சார்பாக நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிகிட்ருக்கேன், சரிங்களா. இந்த பெயின் இந்த இந்த பொங்கல் டைமுக்கு கொஞ்சம் அது வந்து வேலை செஞ்சதுனால ரொம்ப வந்து வலி அதிகமாகிடுச்சு, சரிங்களா. அதனால தான் வந்து அந்த லாஸ்ட்டு இந்த ஒன் வீக்கு தாங்க ரொம்ப பெயின் அதிகமாகிடுச்சு. சுத்தமாக நடக்கவே முடியல. அந்த வலியால் வந்து ஃபீவர் வந்துருச்சு, சரிங்களா. அதனால தான் வந்து நான் வந்து வீடியோ போட முடியலைங்க. சரிங்களா? நான் அதாவது கண்டினியூஸாக வீடியோ போடணும்னு நினைக்கும் போது இப்போ தான் ஓரளவு எனக்கு வந்து பிக்கப் ஆகிட்டு வந்தேன். இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து உடம்பு ரீதியாக எனக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அதனால தான் வந்து வீடியோ போட முடியாமல் ஆயிடுச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்து இந்த பொங்கல் டைமில் வந்து நிறைய இஞ்சி வாங்கியிருந்தேங்க. சரிங்களா? அந்த இஞ்சி வந்து கொஞ்சம் அந்த பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் கிலோ இஞ்சிக்கு மேலே வீட்டில் நிறைய இருந்தது. சரி, அதை ஒரே டைமில் வந்து எப்படிடா அதை யூஸ் பண்ணுறது, ஏன்னா ரொம்ப நாளும் வச்சுருக்க முடியாது இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி வந்து அந்த எப்படியாவது அந்த இஞ்சியை வந்து யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இஞ்சி தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. சரிங்களா? அதே மாதிரி எங்கள் பையனுக்கு வந்து ஒன் வீக்காக வந்து இந்த பனி சேராததுனால ஒரே த்ரோட் இன்ஃபெக்ஷன், காஃபு, கோல்டு அந்த மாதிரி இருக்குது. இப்போ அவனால் எங்களுக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் பெயின் மாதிரி இருக்குது. சரி, அடுத்த ஸ்டெப்பு வந்து ஃபீவரில் எடுத்துகிட்டு வந்து வச்சிருன்றதுனால சரி இந்த இஞ்சிலாம் கொஞ்சம் இஞ்சி மிளகு இதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ கஷாயம் போடுறேன். சரிங்களா? எல்லாமே எனக்கு என்னென்ன கை வைத்தியம் தெரியுமோ எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். டாக்டர்கிட்டையும் போகிறோம். ரெண்டு நாள் சரியாகுது, திருப்பி அடுத்த மூணாவது நாள் வந்து திரும்பி இந்த மாதிரி கோல்டால், ஏன்னா இயர்லி மார்னிங் கொஞ்சம் எழுந்திருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பனிலேருந்து மஃப்ளர்லாம் கட்டிட்டு தான் வேலை செய்கிறோம். இருந்தாலும் தண்ணியில் கை வைக்கிறதுனால அந்த அதாவது இந்த சளி தொல்லை, இந்த காஃபு எல்லாமே வந்து அதாவது பர்மனெண்ட்டாக க்யூர் ஆக மாட்டேங்குது. அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி அந்த இஞ்சியை வச்சு ஏதாவது என்ன டிஷ்ஷு செய்யணுமோ அதை செய் அப்படின்னாரு. ஆல்ரெடி நான் வீடியோவில் வந்து ஒரு ஒரு நாள் வந்து அதாவது சொதி குழம்பும் இஞ்சி தொக்கும் செஞ்சுருந்தேன். சரிங்களா? அது நேற்றுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து அந்த நான் வீடியோவை பார்க்கல. சரிங்களா? அது வந்து அவங்க வந்து புது ஃபோன் வந்து டச்சு ஃபோன் இப்போ தான் வாங்கியிருந்தாங்க. அதனால் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க. சரிங்களா? அதை வந்து நான் அந்த வீடியோ இப்போ தான் எனக்கு இந்த டச்சு ஃபோன் வந்திருக்கு, எனக்கு அதை டவுன்லோட் பண்ணி கொடுங்க, நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்றதுனால அதை போட்டு கொடுக்க சொன்னாங்க. அந்த வீடியோ வந்து அவங்களுக்கு வரவே இல்லை. அதனால் சரி இன்றைக்கி இந்த இஞ்சியை வச்சு நான் செய்கிறேன்க்கா. இன்றைக்கி வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பண்ணுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கோசரமே மெயினாக வந்து சரி இன்றைக்கி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த கால் கிலோ இஞ்சியெல்லாம் சீவி அதை வந்து நான் தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அது வந்து திருநெல்வேலியோட ஸ்பெஷலுங்க. சரிங்களா? திருநெல்வேலியில் சொதி குழம்பும் இந்த இஞ்சி தொக்கும் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அது. அதை வந்து அதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சமையல்காரர் சொல்லி கொடுத்ததுங்க. அந்த மெத்தடில் இன்றைக்கி நான் வந்து செஞ்சுருக்கேன். சரிங்களா? அதை வந்து நான் எப்படி செஞ்சேன் என்னன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இஞ்சி தொக்கு செய்கிறதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி காலையில் வந்து பூ பறித்து வச்சுருந்தேன். என்னென்ன பூ பூத்துருக்குன்றதை உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து இந்த கலர் செம்பருத்தி வந்து இப்போ தான் பூத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சுங்க பூத்து. இப்போ நிறைய அரும்பு எடுத்துருக்குங்க இந்த கலரு. அதே மாதிரி சங்குப்பூவும் மேலே கொஞ்சம் நிறைய பூத்துருந்தது. பவழமல்லி வந்து கொஞ்சமாக தாங்க பூத்துருந்தது. இன்றைக்கி வந்து இஞ்சி தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத காட்டுறேன் வாங்க. அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ இஞ்சியை வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு பொரித்து எடுத்துக்கணுங்க. இப்போ ஆல்ரெடி ரெண்டு ஈடு பொரித்து எடுத்துட்டேன். இப்போ கடைசி ஈடு வந்து வெந்துட்டுருக்கு. இந்த நல்லா பபுள்ஸ் அடங்கினதாங்க அதோட வெந்ததுக்கு வந்து அடையாளம். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினவுடனே எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்து வெந்து வரும். அந்த வேகும்போது அந்த ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து ரெண்டு ஈடு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். மற்ற பொருள் என்னன்றதை பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து ஒரு நூறு கிராம் சா சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, சாம்பார் வெங்காயம், அதை வந்து இந்த மாதிரி மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பூண்டு வந்து ஒரு நூறு கிராம் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன், பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தாங்க பூண்டு. அடுத்ததாக ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து வத்தப்பொடி ரெண்டு ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் கலருக்கு, மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், பெருங்காய பொடி, வெல்லம் கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு வத்த மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து எல்லா இஞ்சியும் நல்லா கிறிஸ்பியாக வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உடச்சா உடையணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து கொஞ்சம் நைஸாக திரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பும் இல்லாமல் இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அந்த அரைக்கும் போது வா அதாவது வறுக்கும் போதும் அரைக்கும் போதும் அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வாணலில் ஒரு இரநூறு மில்லிக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சுட வச்சுருக்கேன். நான் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடுச்சின்னு கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ காஞ்ச எண்ணெயில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டேன். முடிஞ்ச வரலும் சிம்மிலே வச்சு இந்த வெங்காயம் போ போடுற வரலும் சிம்மிலே வச்சு நம்ம செய்யலாம். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வெந்தயம் செவந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஆப்ஷன் தாங்க, சரிங்களா? பூண்டு வேண்டான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பூண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த பூண்டு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வதங்கட்டும். சில பேர் பூண்டு போட்டு செய்வாங்க, சில பேர் வந்து பூண்டு இல்லாமலே செய்வாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வத்த மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அந்த பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன் வதங்கலாக வர வரலும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்கணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் பொடியும் அதே மாதிரி அந்த வத்தப்பொடி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, காஷ்மீரி சில்லியும் வத்தப்பொடி எல்லாத்தையும் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிக்கலாம். நான் வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தாங்க கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கியாச்சு. நம்ம அந்த வெங்காயம் பொடி, அந்த சின்ன வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மிக்சியில், அதையும் இதில் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரியிற வரலும் பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு.
ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டாக வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பெருங்காயம் சரிங்களா எல்லாம் சேரும்போது உடம்புக்கு வந்து வாயு தொல்லை சளி தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி உப்பு புளிப்பு காரம் கசப்பு துவப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி இதில் இருக்கிறதுனால உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்போ முதல்ல கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்தோம் இல்லைங்களா. இப்போ இந்த கிரேவிக்கு ஏற்ற உப்பு இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இஞ்சி, வறுத்த இஞ்சி, அதை வந்து இதை கூட இப்போ சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி முதல்ல எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு எடுத்ததுனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த எண்ணெயோட கலந்தால் மட்டும் போருங்க. ஒரு ரெண்டே ரெண்டு செகண்டு மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக மற்ற பொருளை சேர்த்து நம்ம இந்த இஞ்சி தொக்கை பண்ணலாம். ஒரு ரெண்டு செகண்டு மட்டும் நம்ம அந்த வெங்காயத்தோடு கலந்து விட்டால் மட்டும் போதும். இதுக்கு முன்னாடி வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த இஞ்சியும் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்ததுனால ரொம்ப நேரம் வந்து வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம இந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயத்தை கூட இந்த பொடியை சேர்ந்து கலந்ததுக்கப்புறமா இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா ஒரு சேர கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அந்த இஞ்சி வந்து அரைச்சோம் பார்த்திங்களா மிக்சியில், அந்த ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் வந்து அதில் கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த டைமில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தொக்கில் நல்லா புளிப்பு, காரம், உப்பு, இனிப்பு, துவர்ப்பு சரிங்களா எல்லாமே கலந்து இருக்க மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க இது. நம்ம இந்த காய்ச்சல் வரும்போது ஜுரம் அடிக்கும் போதெல்லாம் வாய்க்கு வந்து எதுவுமே சாப்பிட பிடிக்காது இல்லைங்களா. அந்த டைமில் நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ சாதம் கூட இதில் பிணைஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ காலையில் டிஃபனுக்கு இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கல் தோசை மாதிரி தாங்க ஊற்றுறேன்.
என் பையனுக்கு மட்டும் மெலிசாக ஊற்றி கொடுத்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து கல் தோசை மாதிரி ஊற்றிட்டுருக்கேன். ஏன்னா இந்த இஞ்சி தொக்கு வந்து கல் தோசை மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா சுண்டி வருது பாருங்கள். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதித்து நல்லா சுண்டி வரணுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கொதி வந்துடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நல்லா சுருண்டை வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேருந்து நம்ம சிம்முக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து மேலே வந்து தெறிக்கும். அதனால் ஹீ நம்ம வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கிட்டோம்னா மேலே தெறிக்காமல் இருக்கும். அதே மாதிரி அடி பிடிக்கவும் செய்யாது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா போருங்க. நல்லா மேலே வந்து எண்ணெய் திரண்டு வருது பாருங்கள்.
இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுருண்டாக வதங்கி வந்து இறக்கி வச்சாச்சுங்க கீழே. எவ்வளோ சூப்பராக இஞ்சி தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து காய்ச்சல், சளி, சரிங்களா, இந்த மாதிரி ஜீரண சக்திக்கெலாம் இதுக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. நம்ம இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாதத்துக்கு கூட பசங்களுக்கு இதை பிசைஞ்சு கொடுக்கும்போது நல்லா வந்து பசி எடுக்குங்க. இதை சாப்பிட்டா நம்ம கைப்படாமல், சரிங்களா, ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வரலும் கெடாமல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நான் செஞ்சு காட்டின இந்த இஞ்சி தொக்கு உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேறொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை பாய்.